நான் உங்களை Ervai Meenavan_Jana. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முறையான சம்பவம் தான் இருக்குது. என்ன சம்பவம்னு கேட்டிங்கன்னா மக்களே, நம்ம ராம்நாட்டில் புதுசாக பஸ் ஸ்டாண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இருபது கோடி பட்ஜெட்டில் கட்டியிருக்காங்க. அதை பார்க்கறதுக்காண்டி நாங்கள் அந்த சோவா போயிட்டு இருக்கோம். நீங்களும் பாருங்கள் மறக்காமல். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு எதாவது புதுசாக இருந்தீங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க மக்களே, நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க போகலாமா? சோவா போய் பார்த்துட்டு சோவா வாரோம்.
காவல் வருது. வணக்கம்டா மாப்பிள்ளண்டு. காவல் வருது பாரு. நல்லா கேடா.
இதை பார்த்தீங்கன்னா இதான் நாங்கள் ஒரு பாலம், தமிழ்நாடு பாலம்,
வரோம் வரோம். போடு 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 டேய்.
ரயில் பாலத்துக்கு மேலே தான் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம்.
வரோம் வரோம் வரோம்.
மக்களே பாருங்க, இதான் ரயில்வே ஸ்டேஷன். எங்கள் ஊர் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குது? பங்கமாக இருக்கா? சும்மா
ஏதா கேடா.
ஆ வா, செமையாக இருக்குல்ல?
போ போ. ஆ
பாய் என்ன பாய் இது பஸ் ஸ்டாண்டா இல்லை ஐலாண்டா பாய்? ஏ அப்பா எப்படி இருக்கு, பயங்கரமாக இருக்கு பாரு. எல்லாம் போட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ன
ஆ
என்ன பாய் சென்னைக்கு எத்தனை வண்டி நிற்குது?
ஆ ஃபுல்லாக சென்னை திருச்சி.
ஆ இருக்கு பாரு. ஆ சென்னை பஸ் ஸ்டாண்ட் மாதிரியே இருக்குங்க.
ம் அப்படி போட்டு பேர் என்ன வைக்கலையாண்டா?
ஆ பேர் என்ன வைக்கல.
நல்லா வரியா?
கிட்டத்தட்ட எப்படி நூறு பஸ் பஸ்ஸுக்கு மேலே நிற்கும் போலையா?
ஆ இந்தா ஏறாடி தெரியா.
நூறு நூற்றம்பது பஸ்ஸுக்கு மேலேயே நிற்கும் போலையே பாய்.
அது பின்னாடி போயிடும் அப்படியே போ. ஃபுல்லாக கடை எல்லாம்.
ஆ இது ஃபுல்லாக கடை. எவ்வளோ கடை என்ன
ஆ
டிக்கெட் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க.
ஆ
அதில் பஸ்ஸு எத்தனை மணிக்கு வாரது, எந்த ஊருக்கு வாரதுன்ட்டு அந்த டிக்கெட் வச்சுருக்காங்க.
டோட்டல் போடு.
இது ஆளுக்கு நிற்கிறதுக்கா?
ஆமாம் அதான் அவரு.
பேர் வைக்கலடா. போ போ.
வா, செமையாக இருக்குல்ல
ஆ
பாய்? என்ன பாய் இது பஸ் ஸ்டாண்டா இல்லை ஐலாண்டா பாய்? ஏ அப்பா எப்படி இருக்கு, பயங்கரமாக இருக்கு பாரு. சீரியெல்லாம் போட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ன
ஆ
என்ன பாய் சென்னைக்கு இத்தனை வண்டி நிற்குது?
ஆ ஃபுல்லாக சென்னை, திருச்சி.
ஆ சென்னைக்கு பாரு. ஆ சென்னை பஸ் ஸ்டாண்ட் மாதிரியே இருக்குங்க.
ம் அப்படி போட்டு பேர் என்ன வைக்கல ஏன்டா?
ஆ பேர் என்ன வைக்கல?
நல்லா பார்த்தியா?
கிட்டத்தட்ட எப்படி நூறு பஸ் பஸ்ஸுக்கு மேலே நிற்கும் போலையா?
ஆ இந்த ஏறாடி தெரியா?
நூறு நூற்றம்பது பஸ்ஸுக்கு மேலேயே நிற்கும் போலையே பாய்.
அது பின்னாடி போயிடும் அப்படியே போ. ஃபுல்லாக கடை எல்லாம்.
ஆ இது ஃபுல்லாக கடை. எவ்வளோ கடை என்ன
ஆ
சரியான கடை. இது டிக்கெட் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க.
ஆ
எல்லாம் பஸ்ஸு எத்தனை மணிக்கு வாரது, எந்த ஊருக்கு வாரதுன்ட்டு அந்த டிக்கெட் வச்சுருக்காங்க.
டோட்டல் போடு.
இது ஆளுக்கு நிற்கிறதுக்கா?
ஆமாம் அதான் அவரு என்ன
நீங்கள் என்ன இது இந்த வீடியோவா? அது
சும்மா
சும்மா.
இல்லை, நீங்கள் வீடியோ போடுங்க, பிரச்சனை இல்லை. பேர் இருக்கா?
ஆ
ஆ
அதை வீடியோ எடுத்துட்டு ஏபிஜே அப்துல் கலாம் பேரோட போட சொல்லுங்க பஸ் ஸ்டாண்டுக்கு.
ஆ
பேர் வைக்கணும்.
போடணும்.
ஆமாம், அப்படி அதான் போகணும்.
எடுத்து போட்டு போட்டு விட்டு கொண்டு வாங்க முதல்ல.
போட போடுவோம். மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக நம்ம ராம்நாடு பஸ் ஸ்டாண்ட் புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம் மக்களே. வாங்க எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாம். நானும் என் ஃப்ரெண்டு தான் வந்தோம் மக்களே. சும்மா பல பல பலன்னு இருக்கு மக்கா. இது என்னது பாய் டைம் டேபிள் என்ன மக்களே? பஸ்ஸு வர்றதுக்கான டைம் டேபிள் இப்போயே ஒட்டியிருக்காங்க. Ramanathapuram Madurai one two one நாலு ஐம்பது இந்த டைம்லாம் ஒட்டியிருக்காங்க பாருங்க. ம் நல்லா இருக்கா பாய்? பெரிய பஸ் ஸ்டாண்டு என்ன ரொம்ப பெருசு பாருங்க.
பாருங்க மக்களே, நல்லா சும்மா பல பலன்னு இருக்குது. எதே மின்சார அறைன்னு போட்டிருக்கு. கரண்ட் சப்ளை பஸ் ஸ்டாண்டுக்கே கரண்ட் சப்ளை இந்த இங்கேருந்து இருக்குது மக்களே. வா, என்ன பாய் சென்னை பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது. கடையே ஏகப்பட்ட கடை இருக்குது மக்களே. பாருங்கள், உங்களுக்கு எதாவது கடை வாடகை தேவைப்பட்டா வாங்க மக்களே. எத்தனை கடை இருக்குன்னு பாருங்கள், சும்மா பயங்கரமாக இருக்குல்ல பாய்.
கேமரா பாரு, கேமரா கேமரா பாரு.
கடையை பற்றியா ஃபுல்லாக சிசிடிவி கேமரா தான், ஓட முடியாது ஒளிய முடியாது. பா என்ன போய்கிட்டே இருக்குது பஸ் ஸ்டாண்டு. டாய்லெட்லாம் கட்டி விட்ருக்காங்க என்ன, இந்த லைன் ஃபுல்லாக டாய்லெட் தான்.
பையன் காத்து ஏய் உள்ள பாத்தியா?
பயணிகள் காத்திருப்போர் அறை.
ஏய் நல்லா இருக்கு.
மக்களே பேசஞ்சர்லாம் வந்து உள்ளே இருந்துக்கலாம் நல்லா. ஏதோ ரயில்வே ஸ்டேஷனில் கட்டி விட்ட மாதிரி கட்டி விட்ருக்காங்கண்ணே. நல்லா உட்காந்துக்கிட்டு ஜம்முன்னு உட்காந்து பஸ் வர தொட்டி நல்லா வெயிட் பண்ணிட்டு இப்படி ஜம்முன்னு ராஜா பகவத் மாதிரி இருக்கலாம் மக்களே. பத்திலா சும்மா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது.
ம்
என்ன பாய் செம்மையாக இருக்குல்ல? என்ன பாய் நம்ம பாய் நமக்கே இருக்குது, எக்கோ அடிக்குதுல்ல?
ம்
நல்லா இருக்கு பாய், பாருங்க பாய். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஹைலைட் என்ன தெரியுமா? கடையை மட்டும் பாருங்க, செம்ம. எவ்வளோ கடை இருக்கு பாருங்க.
கடை என்ன அறுபத்தி மூணு
ஆ கடை நிறைய கடை பாரு. நம்மளும் ஒரு கடையை வாடகைக்கு வாங்கிடுவோமா? வாங்கி பரவாயில்ல. என்ன
கோபுரம் கோபுரம் ஏமா
ஆமாம், பயங்கரமாக இருக்கு. கடை தான் அதிகமாக என்ன பஸ் ஸ்டாண்டில் க கடை தான் அதிகம்.
ம் கடை அது போகுன்றா
மதுரை பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்கு.
தனியாக பயணிகள் காத்திருப்போம்.
இதுலேயே ஐநூறு ஆயிரம் பேர் இருக்காம்பளையே.
ம் என்னடா அது நல்லா என்ன
இங்கிட்டு இருந்து பார்க்கல ஏதோ தியேட்டருக்குள்ள போன மாதிரி இருக்குல்ல.
சரி.
பஸ் ஸ்டாண்டா இல்லை காம்ப்ளெக்ஸா அந்த மாதிரி இருக்குது. இது கார் பார்க்கிங் ஏரியாண்ணா.
ம்
இது கார் பார்க்கிங்கு, பைக் வச்சுக்கலாம். இன்னும் இது ஓப்பன் பண்ணல.
ம்
இதுலேயே அவ்வளோ இருக்காங்க
நல்லுக்கு
மக்களே. பார்த்தீங்கன்னா சரி தரமான சம்பவம். பஸ் ஸ்டாண்ட் தான் பஸ் ஸ்டாண்டு, அப்படி ஒரு பஸ் ஸ்டாண்டு மக்களே. சும்மா பங்கமாக இருக்கு, செம்மையாக இருக்கு. எவ்வளோ பெருசு பாரு.
நான் என்ன தெரியவே இல்லை.
இது வெயிலுக்கு மழைக்கெல்லாம் இத்து போகாது. இந்த சீட்டு எல்லாம் மேலே போட்டுருக்கிறது நல்லா பாலிஷாக கொடுத்துருக்காங்க.
ம் வெயிலுக்கு இருக்கு. அவ்வளோதான். ஏறி குதிப்போம்.
ஏன்
டேய் டேய்.
பாய் ஃபுல்லாக கேமரா தான் மக்களே.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு மக்களே. சும்மா பயங்கரமாக இருக்குது. தக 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 தகன்னு இருக்குது மக்களே. சும்மா மாடா மாடு மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. சும்மா பத்தாயிரம் பேர் கூட உள்ளே நிற்கலாம், அந்த அளவுக்கு வசதியாக இருக்குது. ஆனால் மக்களே பஸ் ஸ்டாண்டுக்கு மட்டும் என்ன பேர் வைக்கல மக்களே. என்ன பேருன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லிட்டு போங்க, ஓகேவா?